சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினோராவது வசனம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. ஆமென். பாருங்க, நம்ம மேலே கர்த்தருடைய கிருபை அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நம்ம விரும்புகிறோம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, நம்ம மேலே அவர் வைத்திருக்கிற கிருபை மிகவும் பெரியது. எப்படிப்பட்ட கிருபையை வைத்திருக்கிறாராம்? பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ, கற்பனைக்குள்ளேயாவது இதை நம்மளால் கொண்டு வர முடியுதா? பார்த்தீங்களா? கொண்டு வர முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வானத்திலேயே பூமி வந்து ஒரு சின்ன உருண்டையை போல என்ன செய்து கொண்டிருக்கிறது, சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அது வா அந்த பூமியை விட வானம் எவ்வளவு பெருசாக இருக்குது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனைக்குள்ளேயும் கொண்டு வர முடியாத அளவு அது பெரியது. அவ்வளோ பெரிய கிருபையை தேவன் நம்மேல வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய கிருபையினால் தான் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபையினால் தான் வாழுகிறோம். அவருடைய கிருபையினால் தான் நாம் இன்னும் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கிறோம் இந்த பொல்லாத உலகத்துல. அப்படிதானே? அப்ப இந்த பொல்லாத உலகத்துல நாம் கர்த்தருக்குள்ள நிலைத்திருப்பதற்கு கர்த்தருடைய கிருபை நம்ம மேல பெரிதா இருப்பது அவசியமா இருக்கிறது. அப்ப யார் மேல அந்த கிருபை இவ்வளோ பெருசா ஆண்டவர் வைப்பாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதா இருக்கும். ஒரு கண்டிஷனோட ஆண்டவர் சொல்றாரு, அவருக்கு பயந்து நாம் நடந்தோமானால், பயந்து அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவர் அடிச்சிருவாரோ அடிச்சிருவாரோன்னு பயப்படுறதுக்கு பேர் வந்து உண்மையான பயமே கிடையாது. நம்ம ஒருத்தரை அதிகமாக நேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, நம்ம அவங்கள அதிகமாக நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய நினைக்க மாட்டோம்னா, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தவே நம்ம நினைக்க மாட்டோம். அவங்களுக்கு பிரியமில்லாத நம்ம என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு பயத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவரை நம்ம அதிகமாக நேசிக்கிறது நிமித்தமாக அவருக்கு அவருக்கு பிடிக்காத காரியங்களை நம்ம செய்யாமல் இருக்கிறோம் தெரியுமா? அதைத்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக ஆண்டவர் பார்க்கிறார். ஆமேன். அதுதான் உண்மையான ஒரு பயம். அதுதான் ஒரு சுத்தமுள்ள ஒரு பயமாக கர்த்தர் பார்க்கிறார். இல்லாம அவர் என்னை அடிச்சிருவாரோ, இப்படி செய்யாட்டினா அவர் அடிச்சிருவாரோ அப்படிங்கிறதுக்கு பேர் உண்மையான பயம் அல்ல. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அவரை நேசிக்கிறது நிமித்தமாக அவருக்கு நம்ம கொடுக்கிற கனம், அவருக்கு நாம் பயப்படுகிற பயம், அதை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். அப்படிப்பட்டவர்கள் மேல் இவ்வளவு பெரிய கிருபையை, எவ்வளவு பெருசு, பூமிக்கு வானம் எவ்வளவு பெருசா இருக்குதோ அவ்வளவு பெரிய கிருபையை அவர்கள் மேல தேவன் வைக்கிறார்.
அதனால் கர்த்தர் இன்றைக்கு நம்மக்கிட்ட சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட அவரை நேசித்து அவருக்கு பிரியமில்லாததை நாம் செய்யாமல் நாம் நம்மை காத்து கொள்ளும் போது அதை கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக ஆண்டவர் பார்க்கிறார். அதை பார்த்து உங்கள் மேலே கர்த்தர் இவ்வளோ பெரிய கிருபையை வைத்து உங்களை கடைசி வரைக்கும் கைவிடாமல் நடத்துவேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் எமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை இந்த நாளில் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கள் மேல உம்முடைய கிருபை பெரியதாயிருப்பதாக. உமக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுதும் எங்கள் இருதயத்தில் இறங்கி தங்கியிருப்பதாக தகப்பனே. உம்மை நேசித்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.